இல்ல, கலந்தாய்வு கூட்டம் அப்படின்னா என்ன வேணா பேசலாம் அப்படின்ற அளவுக்கு seeman அவர்கள் வந்துட்டாரா?
இல்லை, என்ன வேணாலுங்கிறதெல்லாம் இல்லையே. நீ வென்றுட்டு வந்தா உனக்கு வந்து மலர் மாலை சூட்டப்படும், தோற்றனால உனக்கு வந்து நீ இறந்ததாக தான் நினைக்கப்படும்ங்கிறது வந்து ஒரு சொல்லாடல். இவ்வளவு முக்கிய துறையில இருக்கிற அமைச்சர் இப்படி வந்து ஒரு அநாகரிகமாக ஒரு சமூகத்தை, அவர்களை சொல்லவில்லை, அவர்களோட கேடட்டை சொல்லவில்லை, சொல்லுவதெல்லாம் ஒரு சமூகத்தை பத்தி பேசுறார், ஒரு சமூகத்தை கொச்சைப்படுத்தி பேசுறார். இவர்கள் இப்படியானவர்கள் என்றார். ஒரு ஒரு கடவுள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு மதத்தின் மீது நம்பிக்கையோடு மிக அவமானமாக பேசியிருக்கிறார். இதை தானே நம்ம முக்கியமா எடுத்துக்கணும். இது வந்து ஒரு கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள். தன் தன் சக உறுப்பினர்களை, தன்னோடு பயணிக்கக்கூடியவர்களை வழிநடத்தி இவர்கள் இப்படிலாம் செல்லணும், நல்லது செய்யணும், நீ இப்படி செய்யலைன்னா நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்றாரு. அது சரியானது தானே? யாரெல்லாம் இந்த கட்சியை பயன்படுத்தி இந்த கட்சியை வளர்ச்சிக்கு பயன்படாமல் கட்சியை வளர்க்காமல் வெறும் தன்னிடம் இருக்கக்கூடிய பதவியை வாங்கி கொண்டு இருக்கிறவர்களுக்கு தான் இது பொருந்தும். யாரெல்லாம் ஃபெயில் ஆகிறியோ அவங்களாம் அடுத்த முறை நீங்க கிளாஸுக்கு வராதீங்க அப்படின்னா ஃபெயில் ஆகி ஆகுறீங்க. நீங்க நீங்க ஃபெயில் ஆகிறத பத்தி யோசிக்கிறீங்க. எத்தனையோ முறை எத்தனையோ முறை கட்சியில் பல பேர் தவறு செய்தவர்கள் இன்னைக்கு திருப்பி கட்சியில் வந்திருக்காங்க. இதே சேனல்ல உட்காந்து பேசியிருக்காங்க, உங்க உங்களோட சேனல்ல உட்காந்து பேசியிருக்காங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இது கட்சியின் நிலைப்பாடு, கட்சி இதை தான் சொல்ல நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அவர் பலமுறை வெளிப்பாடு சொல், ஆனால் இது வந்து கட்சியை பாதிக்குது. வாயில பொய் மட்டும்தான் வரும் அவங்களுக்கு, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கும். இது நாள் வரை பதினெட்டு வருஷமா அவங்க கிட்ட அடிமையா இருந்தவங்க தான் அவங்க. ஒன்றரை லட்சம் மக்கள் மேல கொல்லப்பட்டிருக்காங்க ஈழத்துல. அன்னைக்கு இவங்க தான் ஆட்சியில இருந்தாங்க. வாயை மூடிக்கொண்டு அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி கொண்டு தன் குடும்பத்துக்காக பதவி கட்டி நின்றவர் தான் அவரின் தகப்பனார். இது யாரா மறுக்க முடியுமா? தன் சுயநலத்துக்காக, தன் குடும்ப நலத்துக்காக, குடும்பம் மட்டுமே வாழ வேண்டும் என்று இந்த ஒட்டுமொத்த தமிழ் மக்களை காவு கொடுத்து அவர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் அடமான வச்சதை தவிர வேற என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருந்திருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து சசிகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சரி, இப்போ ஜாக் திரைப்படம் வெளியாகிற அன்னைக்கு நீங்க ஆக்ரோஷமா வந்து அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தீங்க. இது வரைக்கும் உங்களை அந்த மாதிரி பார்த்தது கூட கிடையாது. என்னதான் ஆச்சு, ஏன் அந்த ஒரு ஆர்ப்பாட்டம்?
இல்லை, அப்படிலாம் இல்லை. நம்ம அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு தன்மையாக அவரிடம் வந்து ஒரு முறையிட்டு இந்த திரைப்படம் எங்கள் ஈழத்தில் நடக்க நடந்தேறிய மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு எதிராக இருக்கிறது, அவர்களை அவர்களை அவமதிப்பதாக இருக்கிறது. ஒரு மக்கள் போராட்டமாக ஒரு இனக்குழு அவர்களின் நலனுக்காக போராட போராடிய பல ஆண்டுகளாக, முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக போராடக்கூடிய அந்த ஒரு தமிழீழ விடுதலை புலிகளின் வரலாற்றை தவறாக சித்தரிக்கிற மாதிரியும் கொச்சைப்படுத்துவது மாதிரி இருக்கிறது. ஆதலால் இந்த படத்தை நீங்கள் வெளியிட வேண்டாம், நீங்கள் திரையிட வேண்டாம் என்று நாங்கள் சோழிங் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக, சோழிங்கநல்லூர் தொகுதியின் சார்பாக ஒரு ஒரு மனு தான் கொடுக்குறதுக்கு போகணும். அதனால நாங்கள் வந்து ஒரு இதை வந்து ஒரு பெரிய இதை, ஆனால் அந்த நபர் என்ன நினைத்தாருன்னு தெரியல. அவருக்கு வந்து நாங்கள் ஒரு பத்து இருபது பேரோட வரும்போது அவருக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலாக நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. உடனே அவர் வந்து எதிர்மறையாக பேச ஆரம்பிச்சிட்டார். நாங்கள் ரொம்ப அமைதியாக தான் இருந்தோம். நான் என்றைக்கும் அந்த மாதிரி யார்ட்டையும் நான் பேசவும் மாட்டேன்.
அந்த மாதிரி நான் என்னோட இதுவே அப்படி இருக்கார். நான் ரொம்ப அமைதியாக அவர் சொல்லக்கூடிய எல்லாம் கேட்டேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க அப்படிங்கிற தொனியில் போணுச்சு. நீங்கள் நீங்கள் என்ன ஒரு கட்சி, நீங்கள் என்ன, உங்களுக்கு நான் பேர் சொல்லணுமா, உங்களுக்கு நான் நம்பர் சொல்லணுமா, அதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு அவமதிக்கிற மாதிரி பேசும்போது தான் கோபம் கொஞ்சம் மேலே ஏறிடுச்சு, அவ்வளோதானே தவிர மித்தபடி அவரை நம்ம வந்து அவமானப்படுத்தணும், இல்லை அவரை வந்து நாம் வந்து அதட்டணும், இல்லை சண்டை போடணுங்கிற மூடோடு நாங்கள் போகல. பட் அதுக்கப்புறம் அவருக்கு புரிஞ்சிருச்சு. அவங்க ஒரு காவல்துறையில் போய் நாங்கள் அதை திருப்பி முறையிட்டோன்னா அவங்க ஒரு ஒரு மணி நேரத்துலேயே படத்தை நிறுத்திட்டாங்க. அதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே
நாம் தமிழர் கட்சியில வந்து நடந்த கலந்தாய்வு கூட்டத்துல seeman அவர்கள் வந்து நிர்வாகிகளை வந்து அவமதிக்கும் வழியா வந்து பேசியிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ ஒரு இது இந்த மாதிரி பேசுறது கட்சிக்கு நல்லதா சார்?
நான் பல முறை சொல்லியிருக்கேன், நம்ம கட்சிக்குள்ளே வந்து இது இதை எடுத்து வெளியிட்டதே மிக தவறுங்கிற, அநாகரிகமான ஒரு செயலுங்கிற. கட்சிக்குள்ளே ஒரு குடும்பத்துக்குள்ள, அண்ணன் தம்பிக்குள்ள, ஒரு தலைவருக்கும் தொண்டனுக்குள்ள பல கருத்துக்கள் விவாதங்கள் நடக்கும். அது வந்து அது நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நான் ஏற்கக்கூடியதாக இருக்கலாம், சிலவற்றை நான் மறுக்கக்கூடியதாக இருக்கலாம், சிலவற்றுக்கு அது ஒவ்வாததாக இருக்கலாம், கட்சிக்கு எதிராக இருக்கலாம். இதெல்லாம் வந்து விவாதத்துக்கு உட்பட்டு அண்ணன் அவர்களின் முன்னிலையில் பேசக்கூடிய விஷயங்களை அதை அதை அங்கிருந்து அதை ரெக்கார்ட் செஞ்சு அதை பதிவு செய்து கொண்டு வந்து வெளியிடலாம். அதை விட ஒரு அநாகரிகம் கேவலமான செயல் எதுவும் இல்லை. நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனால் இதை வந்து அண்ணன் வந்து தவறாக பேசிட்டாங்க இன்னொருத்தவங்களை அப்படிலாம் கிடையவே கிடையாது. உரிமையோடு தன் படையின் பலம் தெரிந்து, படையின் வலிமை தெரிந்து அண்ணன் அவர்கள் அந்த படையை சரியாக ஒரு ஒரு போருக்கு தயார் செய்யக்கூடிய ஒரு படை தளபதியாக அண்ணன் அவர்கள் எல்லோரிடம் பேசினாங்க. அதுதான் அன்னைக்கு நடந்தது. ஒரு போருக்கு முன்னாடி ஒரு தளபதி எப்படி தன் படையினரை திரட்டுவார்களோ, அவர்களை வந்து உற்சாகப்படுத்துவார்களோ, அவர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் சொல்லி நாம் வெல்ல வேண்டும், வெற்றி ஒன்றுதான் இலக்கு, அதை நோக்கி எப்படி நம்ம பயணிக்க வேண்டும், அதுக்கான திட்டங்கள் என்ன, வரையறை என்ன, நீ செய்யக்கூடிய என்ன, நீ செய்யக்கூடிய என்ன, நீ எந்த இடத்துல எல்லாம் வந்து இன்னொருத்தருக்கு ஒரு துணையாக நிற்க வேண்டும், இதனால் வரை நீ இந்த படையை வழிநடத்தி போன, இன்று முதல் இந்த இளைஞர்கள் உன் படையை வழிநடத்தி போகிறாங்க, அவர்களுக்கு நீ பின்னின்று உன்னோட யுக்திகளையும் உன்னோட பலத்தையும் நீ அவர்களுக்காக பயன்படுத்தி அவர்களை வெல்ல வைக்க பாடுபடு அப்படின்றதான் சொல்கிறார். இதில் எங்கே த தவறானதாக இருக்குது, எங்கே அவங்கள வந்து அவதூறாக பேசுகிற மாதிரி இருக்குது? எல்லோரும் மிக உற்சாகமாக அதை ஏற்றுக்கொண்டு தான் சென்றிருக்காங்க.
இல்ல, கலந்தாய்வு கூட்டம் அப்படின்னா என்ன வேணா பேசலாம் அப்படின்ற அளவுக்கு seeman அவர்கள் வந்துட்டாரான்ற மாதிரி.
இல்லை, என்ன வேணாலுங்கிறதெல்லாம் இல்லையே. அது வந்து அப்படி என்ன பேசினாங்க, எதுவும் எதுவும் அந்த மாதிரி எதுவும் வார்த்தைகள்லாம் நம்ம பேசவே இல்லையே. நீ வென்றுட்டு வந்தால் உனக்கு வந்து மகிழ்ச்சி, உனக்கு வந்து மலர் மாலை சூட்டப்படும். தோற்றனால உனக்கு வந்து நீ இறந்ததாக தான் நினைக்கப்படும்ங்கிறது வந்து ஒரு சொல்லாடல், ஒரு கூற்று. அதை நீங்கள் வந்து பிடிச்சிக்கிட்டு இது வந்து தப்பானது தவறானதெல்லாம் ஏங்க, திமுக வெளியில் மேடையில் பேசுகிறதும் அநாகரிகத்தின் உச்சமாக கேவலமாக இன்னைக்கு வந்து கோர்ட்டே வந்து நீதித்துறையே வந்து சுமோட்டோவாக எடுத்து பேசுகிறாங்க. இதுக்கு நீங்கள் பதில் அளிக்கணும். இவ்வளோ முக்கிய துறையில் இருக்கிற அமைச்சர் இப்படி வந்து ஒரு அநாகரிகமாக ஒரு சமூகத்தை மிக கொச்சையாக பேசுகிறார். அதில் என்ன சொல்லியிருக்காரு? இப்படி தான் நாங்கள் வந்து இந்த இயக்கத்தை வளர்த்தோம்னு சொல்கிறார். அவர்களை சொல்லவில்லை, அவர்களோட கேடட்டை சொல்லவில்லை. இவர் சொல்வதெல்லாம் ஒரு சமூகத்தை பற்றி பேசுகிறார், ஒரு சமூகத்தை கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இவர்கள் இப்படியானவர்கள் என்றார். ஒரு ஒரு கடவுள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு மதத்தின் மீது நம்பிக்கையோடு மிக அவமானமாக பேசியிருக்கிறார். இதைத்தானே நம்ம முக்கியமாக எடுத்துக்கணும். இது வந்து ஒரு கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள். தன் தன் சக உறுப்பினர்களை, தன்னோடு பயணிக்கக்கூடியவர்களை வழிநடத்தி இவர்கள் இப்படிலாம் செல்லணும், நல்லது செய்யணும், நீ இப்படி செய்யலைன்னா நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்றாரு. அது சரியானது தானே? அது எப்படி ஒரு தலைவன் வந்து தவறாக சொல்லியிருக்கான்னு சொல்ல முடியும்? நீ இந்த படையில் இதை செய்தால் இந்த படைக்கு தேவையானவன், இல்லை என்றால் இந்த படையில் நீ இருக்கக்கூடிய தகுதியை இழக்கிறாய்ன்னு தானே சொல்ற. அதுல என்ன இருக்கு? நீங்க எந்த இதாக இருந்தாலும் அப்படி தானே. ஒரு எக்ஸாம் வைக்கிறீங்க, அதில் பாஸ் பண்ணால் தானே அடுத்தடுத்து கொண்டு போறீங்க. ஒரு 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 இராணுவத்தில் இப்போ நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா இராணுவத்தில் நீங்கள் முதல் இதில் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றால் தானே நீங்கள் வந்து அடுத்த கட்ட இதுக்கே போகிறீங்க. போறீங்க ஒரு ஒன்றுமே இல்லாதவனை கொண்டு போய் போரில் நீங்கள் நின்று வா உன்னை வைத்துக்கொண்டு நான் வெல்வேன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, கட்சியில நீங்க ஒழுங்கா வேலை பார்க்கல அப்படின்னா வந்து விஜய் கட்சிக்கு போய் சேர்ந்துருங்க, இல்ல திமுகவுக்கு போய் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியா சொல்றப்போ இந்த கட்சி எப்படி நிலைநிறுத்தி நிற்கும்? ஏன்னா ஆல்ரெடி வந்து நிறைய பேர் கட்சியில இருந்து வெளியே போய் மற்ற கட்சிக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அப்ப இவங்களும் போயிட்டாங்க அப்படின்னா அந்த நாம் தமிழர் கட்சி எப்படி நிற்கும்?
நீங்கள் முதல் வார்த்தையை நீங்கள் பிடிச்சணும். யாரெல்லாம் இந்த கட்சியை பயன்படுத்தி இந்த கட்சியை வளர்ச்சிக்கு பயன்படாமல் கட்சியை வளர்க்காமல் வெறும் தன்னிடம் இருக்கக்கூடிய பதவியை வாங்கி கொண்டு இருக்கிறவர்களுக்கு தான் இது பொருந்தும். சரியா? யாரெல்லாம் ஃபெயில் ஆகிறியோ அவங்களாம் அடுத்த முறை நீங்கள் கிளாஸுக்கு வராதீங்க அப்படின்னா ஃபெயிலாக ஏன் ஆகுறீங்க? நீங்கள் நீங்கள் ஃபெயில் ஆகிறத பற்றி யோசிக்கிறீங்க. இதை யோசிச்சுட்டு அவன் சரியாக இருப்பான்ல, ஐயோ நம்ம ஃபெயிலானா அடுத்த முறை கிளாஸ்க்குள்ளே விட மாட்டாங்க, அடுத்த முறை என்னை பள்ளியிலேருந்து நீக்கிடுவாங்க, அதெல்லாம் எதற்கு அந்த தேர்வுங்கிறது எதற்கு வைக்கிறாங்க? அப்போ அவர்களை நோக்கி சொல்லப்படும் வார்த்தைகள் எதற்காக? அவன் சரியாக செய்ய வேண்டும், அவன் சரியானதை கற்றுக்கொண்டு அடுத்த முறை அவன் வந்து அதை தவற செய்யக்கூடாதுங்கிறக்க தான் அது. அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் எல்லாருமே ஆஹா எல்லாரையும் அண்ணன் போக சொல்லிட்டார் அப்படிலாம் கிடையாதுங்க. நீ சரியாக செய்தால் நீ இருப்பாய், இல்லைன்னா நீ வெளில போவோங்கிறது வந்து ஒரு ஒரு வாத்தியார் பாடம் எடுப்பது போல தான் அது. நீங்கள் அப்படி தான் கருத்தை எடுத்துக்கணுமே தவிர நீங்கள் எல்லாரையும் அண்ணன் போக சொல்லிட்டாருப்பா, இவங்க போனவங்கெல்லாம் அண்ணன் வந்து போக சொல்லிட்டு நல்லா பண்ணுறவன் ஏன் போக போகிறான், ஏன் கட்சி அனுப்ப போகுது? அப்படி அனுப்பாது. அது நீங்கள் உங்களுக்கானது நீங்கள் எடுத்துக்க வேண்டிய தேவையும் இல்லையே.
நான் வந்து நல்லவன்கும்போது நீங்கள் கெட்ட விஷயத்துக்கு ஒருத்தரை சொல்லும் போதோ இல்லை சுட்டி காட்டும் போதோ நான் ஏன் அதை பயப்படணும் இல்லையா? முதல் மதிப்பெண் வகுக்கக்கூடாது, இவனை பார்த்து ஏன் பயப்படணும்? அவன் தவறு செய்தவன் தான் தண்டிக்கப்படுகிறான். முதல் மாணவன் எடுத்து எதுக்கு நீ வந்து ஐயோ எல்லாரும் நம்மளையும் சொல்லியிருக்காரோ அப்படி கிடையாது.
இல்ல, மற்ற நிர்வாகிகள் முன்னாடி மற்றவர்களை திட்டுறப்போ கண்டிப்பா அவங்களுக்கு அந்த ஒரு டிக்னிட்டி இருக்கும்ல, அவங்களுடைய ரெஸ்பெக்ட் வந்து விட்டு போகும்.
தவறு செய்கிறாங்க, த அப்படிலாம் இல்லையே. தவறு செய்யும்போது அதுக்கான அதுக்கான தண்டனை தானே கொடுக்குறாங்க. அதில் என்ன இருக்குது? அதில் நீங்கள் ஏற்றுக்கொண்டு தானே ஆக வேண்டும். உங்கள் உங்கள் அப்பா திட்டுறதோட நீங்கள் வந்து வெ வெளியில் உள்ள திட்டுறது தான் நீங்கள் கஷ்டப்படணும். முதலில் உங்கள் அப்பா உங்களை கேட்குறாருல, அண்ணன் கேட்குறான்ல, உங்கள் அம்மா கேட்குறாங்கல்ல, அது வந்து கண்டிப்பு தானே. தன் பிள்ளை நல்லா இருக்க வேண்டும் தானே, தன் பிள்ளை சரியானதை செய்ய வேண்டும்ங்கிறதுனால சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து போடா வெளியில் போடா அப்படின்னா உடனே அவர் வந்து இனிமேல் அப்பா பேச மாட்டார்னு அர்த்தமா, இல்லை வீட்டுக்கு கூப்பிட மாட்டார்னு அர்த்தமா? எத்தனையோ முறை எத்தனையோ முறை கட்சியில் பல பேர் தவறு செய்தவர்கள் இன்னைக்கு திருப்பி கட்சியில் வந்திருக்காங்க. இதே சேனலில் உட்காந்து பேசியிருக்காங்க, உங்கள் உங்களோட சேனலில் உட்காந்து பேசியிருக்காங்க. பல பேர் இன்னைக்கு அண்ணன் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு திருப்பி கட்சியில் பயணிக்கிறாங்க. பல ஆயிரம் பேர் வந்திருக்காங்க மறுபடி. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு பாசத்தின் அடிப்படையில் ஒரு கட்சி சரியாக கட்டமைத்து சரியாக செல்ல வேண்டும் என்ற நேர்த்தியான ஒரு சிந்தனையில் உதித்தது தான் அதெல்லாம். அதை பற்றி நம்ம கவலையே பட வேணாம்.
ஏன்னா இப்போ சமீபத்துல வந்த அறிக்கை ஒண்ணு, சாட்டை துரைமுருகன் அவருடைய சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வந்து எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தொடர்ந்து கட்சியில இருக்க ஒவ்வொருத்தவங்களையும் வந்து எனக்கு கட்சியில இருக்க அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னா கட்சியை எப்படி நம்ம நிலைநிறுத்த முடியும்?
இல்லை, நீங்கள் கேள்வி கட்சியில் இருக்கிறவருக்கும் எனக்கு சம்மந்தம்னு சொல்லலை. இந்த கட்சிக்கும் இந்த சமூக ஊட அதாவது வ வலையொலி நடத்துகிறார் இல்லையா, சாட்டை என்ற வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற அது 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 வந்து வள்ளுவம் வலைக்காட்சிக்கும் பொருந்தும். அது தமிழ் தேசியம் பேசுகிற இல்லை தமிழ் தேசியம் பேசாத எந்த கா வலையொலியாக இருந்தாலும் அவர்களுக்கும் இது பொருந்தும். நாம் தமிழர் கட்சி எதை பொறுப்பேற்கும் என்றால், தனக்கான ஊடகமாக செயல்படுகிற நாம் தமிழர் கட்சி ஊடகமாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் அவர்களின் வலையொலி பக்கமாக இருக்கட்டும், இல்லை அவரின் சமூக பக்கமாக இருக்கட்டும், அதுதான் பொறுப்பேற்க முடியுமே தவிர, சாட்டை என்பது ஒரு தனிநபர் நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியின் கருத்தாக பாதி ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறது தான் அது சரியான நிலைப்பாடு. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இது யாராக இருந்தாலும் கண்டிக்கத்தக்க வேண்டியதுன்னு தான் அண்ணன் சொல்கிறாங்க. அது வந்து துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை வே வேறு ஒருவர் ஒரு கட்சி, இப்போ நானே இன்னொரு வலையொலி நடத்துகிறேன் அப்படின்னாலும், இல்லை தம்பி இடுவா இடும்பாவனம் கார்த்தி நடத்துகிறா இருக்கட்டும், அவர்கள் பேசக்கூடியது எல்லாமே அவர்களின் தனிப்பட்ட கருத்துக்கள். அவர்கள் வந்து ஒரு பொதுவெளியில் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக, நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கக்கூடியவர்களாக, நாம் தமிழர் கட்சி உறுப்பினராக பயணிக்கக்கூடியதனால் இந்த சிக்கல் வருது. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது கட்சியின் நிலைப்பாடு, கட்சி இதை தான் சொல்ல நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அவர் பலமுறை வெளிப்பாடு சொல், ஆனால் இது வந்து கட்சியை பாதிக்குது, கட்சியை பாதிக்குது, அண்ணன் அவர்களை தனிப்பட்ட முறையில் பாதிக்கிறனால இந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க. இது முதல் தடவை இல்லை, இரண்டு இரண்டு முறை ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. இது மூன்றாம் முறை இந்த அறிக்கை வருது. இதனால் வந்து அந்த நபருக்கும் கட்சியில் நபருக்கும் கட்சிக்கும் சிக்கல்கள் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியேறல, கட்சிக்குள்ளதான் இருக்கார்.
கட்சிக்குள்ளே தான் பயணிக்கிறார், கட்சியில தான் பயணிக்கிறார்.
பாஜக அதிமுக கூட்டணிக்கு அடுத்து வந்து அடுத்த கட்சியை கூட்டணிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பிளான் போடுறதா சொல்றாங்க. அதே மாதிரி seeman அவர்கள்கிட்ட வந்து நயினார் நாகேந்திரன் வந்து எங்க என்டிஏ கூட்டணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அ- அழைச்சதாகவும் சொல்றாங்க. ஆனா seeman அவர்கள் இல்லை, நான் தனிச்சு தான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. தனிச்சு நின்று எப்படி அந்த கட்சியை வந்து முன்னிறுத்தி கொண்டு போக போறாரு இந்த எலெக்ஷன்ல?
ம் தொடர்ச்சியாக இந்த கேள்விகள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி மட்டுமே வருது. இப்போ ஒரு ஒரு மாறுதலுக்கு என்னன்னா, எல்லோரும் எங்களை கூட்டணிக்கு வர வருமாறு அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்கும் போது எங்களோட வளர்ச்சி தெரியுது. எங்களை ஒரு கட்சியாக பொருட்டாக நினைக்காமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கட்சியே காணா போயிடும் என்று சொன்ன அண்ணாமலை அவர்கள், பாஜக இவர்கள் வந்து பல அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் என்ஐஏ முதற்கொண்டு எங்கள் சின்னத்தை பறித்து கொண்டது முதற்கொண்டு எங்களிடம் இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கட்சி வந்து வாங்கக்கூடிய நிதிகளை தவறுகளாக கொச்சையாக பேசக்கூடிய இடத்தில் நாங்கள் வாங்கக்கூடிய திரள் நிதியை பற்றி பேச இருக்கட்டும், இந்த மாதிரி எண்ணற்ற எங்கள் மீது பல அவதூறுகளை வைத்து தலைமை மீதும் அண்ணன் மீதும் பல அவதூறுகளை பிற கொண்டு வந்து சேர்த்தும் அவர்களை பற்றி பேசியும் இந்த கட்சியின் வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியல. கட்சி தொடர்ச்சியாக மக்களோடு மக்களாக இணைந்து தனக்கும் மக்களுக்கும் மட்டும்தான் கூட்டணி. எங்களுக்கு உங்களோட யார் கூட எங்களுக்கு கூட்டணி கிடையாது, உங்கள்கிட்ட பேரம் பேசுறது இல்லை, நீங்கள் இத்தனை சீட்டு கொடுக்கணும் கிடையாது, இந்த வேட்பாளர் தான் நிறுத்தணும், இந்த சாதியை சேர்ந்தவர்களா இந்த மதத்தை சேர்ந்தவர்களா என்ற எந்த எங்களுக்கான நெருக்கடியும் இல்லாமல் மிக தெளிவாக தெல்ல தெளிவாக எங்கள் இலக்கு என்றதை நிர்ணயித்து கொண்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி பயணிக்கிறோம். அப்படிங்கும்போது நாங்கள் ரெண்டு வா ரெண்டு சதவீதம் வாக்குலேருந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகளுக்கு வந்ததினால் இவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் மீது மிகப்பெரிய அச்சமும் இவர்கள் வாங்கி வைத்திருக்கின்ற வாக்குகளும் தனக்காக அது பயன்படும், நாம் எப்படி வேணாலும் சண்டை போடலாம், எதிரி இருக்கா திமுகங்கிற எதிரியை நம்ம வீழ்த்திடலாம், வா நாங்கள்லாம் நம்மெல்லாம் கூட்டு சேர்ந்து அவர்களை வீழ்த்தலாம் என்ற ஒரு கணக்கை போட்டு ஊனியவர்கள் எல்லாம் இந்த இந்த கூட்டணி கணக்குக்குள் வந்து இந்த வெற்றிக்கான கணக்கை போட்டு நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதை பற்றி யோசிக்கவே இல்லை, அது எங்களுக்கு தேவையும் இல்லை. எங்களுக்கான இலக்கு என்பது கூட்டணி இலக்கு கிடையாது. எங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெல்ல வேண்டும், மக்கள் மனதில் நாங்கள் நிலையாக நிற்க வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? அதற்கு தொடர்ச்சியாக எங்களோட பயணங்கள், அவர்களோடு பயணிக்கக்கூடிய அவர்களுக்கான அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சாதிய வன்மம், இது எல்லாத்துக்குமாக நிற்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வளர்ந்து நிற்கிது. எதற்குமே சமரசம் இல்லை. நாங்கள் போய் இன்னைக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி போகிறாங்கன்னா நாளைக்கு நாளைக்கு இவர்கள் செய்யக்கூடிய அட்டுழியங்களும் இவர்கள் மதத்தின் பேராக செய்யக்கூடிய அட்டுழியங்களும் நாங்களும் பொறுப்பேற்கணும் இல்லையா? நாளைக்கு இந்த கட்சி கரையக்கூடிய இடத்துல அவங்க கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. ஒரு சாதாரண ஒரு அஞ்சு அஞ்சு பத்து சீட்டுக்காக இல்லை ஒரு இருபது சீட்டுக்காக நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழினத்தை கொண்டு போய் அடமானம் வைத்த, இது ஏற்கனவே இருந்த கட்சிகள் செய்த பிழைகள். இதை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் செய்யாது என்பதுதான் அண்ணனுடைய நிலைப்பாடு.
அதனால் நீங்கள் திருப்பி கொண்டு போய் நயினார் நாகேந்திரன் பேசினாலும் சரி, இல்லை எடப்பாடியார் அவர்கள் பேசினாலும் சரி, இல்லை இந்த பக்கமாக நீங்கள் வந்து மற்ற கட்சிகள் காங்கிரஸாக இருக்கட்டும், எதற்குமே நாங்கள் தெளிவாக எங்கள் பயணத்தை நோக்கி போயிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் பார்ப்பீங்க, மக்கள் மிகப்பெரிய எழுச்சியாக இந்த கட்சியை நோக்கி வந்து கொண்டிருக்காங்க, இந்த கட்சியை உற்று நோக்குகிறார்கள். அதனால் நாங்கள் மிக அதிகமான இடங்களில் வென்று இவர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருப்போம்.
இல்லை, எடப்பாடி சொன்ன மாதிரி கடைசி நேரத்துல வந்து கூட்டணி மாறும் அப்படின்னு சொல்லி தான் பாஜக கூட கூட்டணி வச்சாங்க. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியும் கடைசி நேரத்துல கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
இல்லை, நான் நான் வந்து அதிமுக திமுக அதிமுக பாஜக கூட்டணியே வந்து ஒரு ஒரு மிரட்டி பணிய வைத்த கூட்டணியாக தான் நான் பார்க்குறேன். என்னோட என்னோட தனிப்பட்ட கருத்தாக நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா இதுவரைக்கும் எடப்பாடி அவர்கள் பேசி வந்ததாக இருக்கட்டும், பாஜகவின் மீது அவர் வைத்த விமர்சனங்களாக இருக்கட்டும், பாஜகவை அவர் எதிர்த்த விதமாக இருக்கட்டும், கூட்டணியிலிருந்து விலகியதுக்கு அப்புறமா அவர்கள் எதிர்த்த விதமாக இருக்கட்டும், உண்மையிலே எல்லோரும் ஒரு பேசு பொருளாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு நிலைக்கு எங்கே வந்து தள்ளியிருக்காங்க அப்படின்னா, தலைமையே மாற்றக்கூடிய இடத்துக்கு பாஜக வந்து நின்னுது. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில் செங்கோட்டையன் அவர்களை முன்னிறுத்தி, அவர்களை தலைவராக முன்னிறுத்தி எடப்பாடி அவர்கள் இருந்து அதிமுக செங்கோட்டையன் அவருக்கு கொடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ள போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து அடிபணிஞ்சிருக்காரு, இவர் வந்து இந்த கூட்டணிக்கு ஏற்றுக்கொண்டிருக்காருன்னு தான் நிஜம். அதனால் இது வந்து ஒரு வெல்லக்கூடிய கூட்டணி, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்தா வென்றுவோம் அப்படிலாம் கிடையாது. இது வந்து பொலிட்டிக்கல் சூசைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் வந்து மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு இப்போ சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஏன்னா தேர்தல் வந்தோன்னு தான் அவங்களுக்கு தமிழ்நாடே கண்ணில் தெரியும். திமுகவின் பலவீனம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கட்சி என்னைக்கு எதிர்கட்சியாக இருக்குதோ அன்னைக்கு மட்டும் தமிழர்கள், தமிழ் இதெல்லாம் பற்றி பேசுவாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், தமிழ் மொழியாக இருக்கட்டும், தமிழர்களுக்கான எல்லா வளங்களாக இருக்கட்டும், முதல்ல காவு கொடுக்கறது திமுக தான் இருக்கும். இதுதான் வரலாறு, நான் சொல்வது வரலாறு. இதுவரை மாநில சுயாட்சியில் அத்தனையும் இழந்ததுக்கு காரணம் திமுக தான். காவிரி எல்லாம் இழந்து விட்டோம், அவர்கள் நம்மளிடம் இருந்த எல்லா இதுவுமே இழந்துட்டோம். இன்னைக்கு முல்லை பெரியாறு இழந்து விட்டோம், மொழிக் கொள்கை இழந்து விட்டோம், இன்னைக்கு கச்சத்தீவு இதை இழந்ததுக்கு முக்கிய முக்கிய காரணம் திமுக தான். எந்த இடத்துலயாவது மாநில சுயாட்சியில் நீங்கள் வந்து கல்விக் கொள்கை எல்லாம் வந்து பொதுப்பட்டியலிருந்து இப்போ மத்திய பட்டியலுக்கு போயிடுச்சு, அதை ஏதாவது திருப்பி கொண்டு வர இவங்க பதினெட்டு வருஷமாக இவர்கள் ஆட்சியில் பங்கு பெற்று அங்கே இருந்தாங்க இல்லையா? ஐ கே குஜரால் இருக்கும்போது இருந்தாங்க, மன்மோகன் சிங் இருந்தபோது இருக்காங்க, வாஜ்பாய் இருந்தபோது வாஜ்பாயோடு இருந்தாங்க, விபி சிங் இருந்தபோது இருந்தாங்க. இவ்வளோத்துலேயும் அவங்க ஆட்சியில் பங்கு கொண்ட போது இந்த மாநில சுயாட்சி பற்றியான கேள்வி எங்கே போச்சு? ஏன் அவர்களால் இதை கொண்டு வர முடியல? இன்னைக்கு வந்து தமிழில் அரசாணைங்கிறாரு. இப் இப்போதான் ஆண்டிருக்காங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, சரி இவ்வளோ நாள் அவங்க அப்பா ஆண்டார் எல்லாத்தையும் விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இன்னைக்கு மூணு வருஷம் ஆச்சு. இதை பற்றி ஏன் பேசலை? இன்னைக்கு தேர்தல் வருது, தன்னோட தோல்வி பயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு அவருக்கு பிதற்றல் உளறல் ஆரம்பிச்சிட்டாரு, இஷ்டத்துக்கு பேசுறாரு. நீங்க இந்த அரசாணைக்கு கொடுத்து என்ன பிரயோஜனம் நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லோரும் தமிழில் கையெழுத்து விட வேண்டும், அரசாணையில் தமிழில் தான் கையெழுத்து இருக்க வேண்டும்ங்கிறாரு. இத்தனை ஆண்டு காலம் எங்க போனீங்க? இன்னைக்கு எங்க போ இன்னைக்கு திடீர்னு வந்து மாநில சுயாட்சி தமிழில் தான் வேணும், தமிழில் முழக்கமிடுங்கள், தமிழை ஆட்சி மொழியாக்குங்கள், தமிழ் எல்லா இடத்துலையும் வீதி எங்கும் தமிழ் இருக்க வேண்டும். நீங்க தான் சார் ஆரம்பிச்சீங்க. மை சென்னை, நம்ம சென்னை, நம்ம செஸ்ஸு, இதெல்லாம் யார் இப்போ யார் ஆட்சி காலத்தில் வந்தது? உங்கள் ஆட்சி காலத்தில் தான் தமிழ் செத்துச்சு. இன்னைக்கு எங்கேருந்து புதுசாக வர்றீங்க? இன்னைக்கு உங்களால் வந்து உங்கள் அமைச்சர்களே உங்களால் கட்டுப்படுத்த முடியல. மிக மோசமான நிலைமையில தான் உங்கள் ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்களே நடந்துக்கிட்டு இருக்காங்க. மக்களை மிக கொச்சையாக பேசுகிறார்கள், மிக கேவலமாக எடுத்து பேசுகிறாங்க. அதெல்லாம் யாருமே கண்டிக்க முடியல. கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. ஏன்னா நீங்களும் அதில் ஒரு ப ஒரு அங்கமாக இருக்கீங்க. நான் சொல்கிறேன், உள்ளதிலே உங்கள் கட்சியிலே ரொம்ப சுமாராக கேவலமாக ரொம்ப சுமாராக கேவலமாக பேசினவர் தான் பொன்முடி. நீங்கள் இன்னும் மித்த அமைச்சர்கள் மித்த உறுப்பினர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காதில் கேட்க முடியாத அளவுக்கு அவ்வளோ மோசமாக
பொன்முடி பேசுனது ரொம்ப சுமாரா கேவலமான விஷயங்கள
அது அது இது உள்ளதுலே அவங்க திமுகவிலே கொஞ்சம் டீசெண்டாக, அதாவது எப்படி சொல்லலாம்னா ஸ்டாலினுக்கு சமமாகன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் அவங்களோட நிலைமை. மிக மோசமான அவர்களை பற்றி அதில் காணொலிகளாக இருக்கட்டும், அவர்கள் பேசியதாக இருக்கட்டும், அவர்கள் இந்த மக்களை பேசியதாக இருக்கட்டும், அவங்க கட்சிக்குள்ளே கூட கிடையாது, மக்களை மிக கொச்சையாக பேசியதாக இருக்கட்டும், அவ்வளோ காணொலிகள் இருக்குது. அவர்களை அடிக்கிறதா இருக்கட்டும், ரோட்டில் நின்று சாதியத்தை பற்றி பேசுறதா இருக்கட்டும், சாதிய வன்மத்தை பற்றி பேசுறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு இஸ்லாமியர்களை பற்றி பேச, எல்லாமே நீங்கள் மிக மோசமான முன்னுதாரணமாக நீங்கள் திமுக எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான் அவங்க கட்சியோட நிலைமை, தராதரம். அதை வைத்து தான் இவர்கள் ஆட்சியை பிடித்தாங்கன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்காங்க. அப்படிதான் பேசுவாங்க. நீங்கள் வந்து ஒரு கட்சியில் மோசமாக கொச்சையாக இரண்டாம் தரமாக பேசக்கூடியதுக்கு ஒரு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் வச்சுருக்காங்க கட்சியில். ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, அஞ்சு பேருக்கு மேலே இருக்காங்க.
இதுக்குன்னு தனியா வச்சிருக்காங்க.
இதுக்குன்னே மிக அசிங்கமாக மிக கேவலமாக எதிர்கட்சியினரையும் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய பேசக்கூடிய இடத்துல அவ்வளோ பேர் வச்சுருக்காங்க. இன்னைக்கு சேகர் பாபு அவர்களை பற்றி ஒருத்தர் வந்து காணொலி வெளியிடுறாரு, ஆடியோ வருது. இன்னைக்கு சவுக்கு சங்கரை வந்து வீட்டில் போய் நீங்க சொல்லனால தான் நான் செஞ்சேங்கிறாரு. இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? மலத்தை கொண்டு போய் அவர் வீட்டில் கொட்டிட்டு இருக்கு. நானும் ஒரு அவன் வந்து ஒரு அக்யூஸ்டு, ஒரு ரவுடி மிரட்டுறான், ஒரு அமைச்சரை மிரட்டுறான் ஃபோனில்.
அப்போ அவருக்கு இவருக்கு என்ன தொடர்பு? என்ன அவங்களுக்குள்ள லிங்க்கு? அப்போ இந்த கட்சி எங்கே இருக்கு? ஒட்டுமொத்தமாக அதான் சொல்கிறல, ரவுடிசம், பொறுக்கி எல்லாம் ஒட்டுமொத்த கலவை தான் திமுக.
தமிழ்நாடு வந்து எப்பவுமே டெல்லியில இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் ஸ்லிப் ஆஃப் the டங்கில் சொல்லிட்டாருன்னு தெரியல. அவர் தமிழ்நாடு பாஜகவுக்கு சொல்கிறாரா இல்லை காங்கிரஸுக்கு சொல்கிறாரா, அவர் எதை பார்த்து படித்தார் என்னன்னு தெரில. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னா அவங்கள நான் வந்து மதிக்க மாட்டேங்கிறாரா, அவங்க சொல்லுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறாரா, என்ன அர்த்தத்தில் அவர் சொல்கிறான்னு இருக்குல்ல. அவர்களிடம் நீங்கள் பெறப்போவது என்ன, நாங்கள் அடிபணிய மாட்டோம்னு சொல்கிறாரா? அப்படிதான் நான் எடுத்துக்கிறேன். அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னா நாங்கள் என்றைக்குமே வந்து மத்திய அரசியல்கள் நாங்கள் அடிபணிய மாட்டோம், அவங்க சொல்லுக்கு வந்து நாங்கள் இறங்கி போக மாட்டோம். வார்த்தை தாங்க, வாயில் பொய் மட்டும்தான் வரும் அவங்களுக்கு. சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்கும். இது நாள் வரை பதினெட்டு வருஷமாக அவங்க கிட்ட அடிமையாக இருந்தவங்க தான் அவங்க. ஒன்றரை லட்சம் மக்கள் மேலே கொல்லப்பட்டிருக்காங்க ஈழத்தில். அன்னைக்கு இவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. வாயை மூடிக்கொண்டு அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி கொண்டு தன் குடும்பத்துக்காக பதவி கட்டி நின்றவர் தான் அவரின் தகப்பனார். இது யாராவது மறுக்க முடியுமா? உங்க ஆட்சியில தான் நீங்க காங்கிரஸோட இருக்கும்போது தான் நீட்டு கொண்டு வரப்பட்டது. இது யாராவது நீங்க மறுத்துருவீங்களா? என்னைக்கு நீங்க வந்து அவர்களை எதிர்த்து நீங்க குரல் கொடுத்துருக்கீங்க? என்னைக்கு நீங்க வந்து இந்த இந்த சமூக அநீதிக்கு எதிராக போராடுறதுக்காக நீங்க நின்றுருக்கீங்க? இந்த மக்களுக்காக என்னைக்கு நீங்க குரல் கொடுத்துருக்கீங்க? இன்னைக்கு காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், கச்சத்தீவா இருக்கட்டும், எல்லாம் காவு கொடுத்துட்டு நீங்க அவர்களிடம் கொடுத்து விட்டு தன் சுயநலத்துக்காக, தன் குடும்ப நலத்துக்காக, குடும்பம் மட்டுமே வாழ வேண்டும் என்று இந்த ஒட்டுமொத்த தமிழ் மக்களை காவு கொடுத்து அவர்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சதை தவிர வேற என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க? ஏதாவது ஒரு பட்டியல் இருங்க.
மக்களை வந்து நம்ப வைக்கிறதுக்காக ஒரு ஒரு பேச்சுக்கு பேசிட்டு போறாரு.
அவங்க கட்சியினர் தாங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்காங்க, அவரோட கண்ட்ரோல் இல்லை. அதை தான் அவர் சொல்லணும். அவங்களோட அமைச்சர்களாக இருக்கட்டும், அவரோட கட்சியினராக இருக்கட்டும், எல்லாருமே இப்போ அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்காங்க. அவர் தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா, அது நடக்குதா நடக்கலையாங்கிற இடத்துல தான் அவர் இருக்கார். அப்படி வேணா எடுத்துக்கலாம் நம்ம.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.